Praise Lord. இன்றைக்கு எபேசியர் அதிகாரம் நான்கு தொடங்கி ஆறு முடிய மொத்தம் நூறு கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவர் யார்? பதில்: பவுல். கேள்வி: எதற்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும்? பதில்: அழைக்கப்பட்ட அழைப்புக்கு. கேள்வி: எவைகள் உடையவர்களாய் இருக்க வேண்டும்? பதில்: மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை. கேள்வி: எதினால் ஒருவரையொருவர் தாங்க வேண்டும்? பதில்: அன்பினால். கேள்வி: சமாதான கட்டினால் எதை காத்து கொள்ள வேண்டும்? பதில்: ஆவியின் ஒருமையை. கேள்வி: நாம் ஒரே டேஷ்க்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். பதில்: நம்பிக்கை. கேள்வி: ஒரே தேவனும் பிதாவும் யாருக்கு உண்டு? பதில்: எல்லாருக்கும். கேள்வி: எல்லாரோடும் இருக்கிறவர் யார்? பதில்: பிதா. கேள்வி: நம்மில் அவனவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்ன? பதில்: கிருபை. கேள்வி: நம்மில் அவனவனுக்கு எதின் அளவுக்கு தக்கதாக கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது? பதில்: கிறிஸ்துவினுடைய ஈவு. கேள்வி: உன்னதத்திற்கு ஏறியவர் யார்? பதில்: கிறிஸ்து. கேள்வி: கிறிஸ்து உன்னதத்திற்கு ஏறி யாரை சிறையாக்கினார்? பதில்: சிறைப்பட்டவர்களை. கேள்வி: மனுஷருக்கு வரங்களை அளித்தவர் யார்? பதில்: கிறிஸ்து. கேள்வி: கிறிஸ்து எங்கே இறங்கினார் என்பது விளங்குகிறது? பதில்: பூமியின் தாழ்விடங்களில். கேள்வி: நாம் அனைவரும் யாரை பற்றும் விசுவாசத்தில் ஒருமைப்பட்டவர்களாக வேண்டும்?
பதில் தேவனுடைய குமாரனை. கேள்வி, எவர்கள் சீர்பொருந்த வேண்டும்? பதில் பரிசுத்தவான்கள். கேள்வி, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை எதை அடைய வேண்டும்? பதில் பக்திவிருத்தி. கேள்வி, சபையில் சிலரை அப்போஸ்தலராக ஏற்படுத்தினவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கும் ஏதுவானது எது? பதில் தந்திரமுள்ள போதகம். கேள்வி, அன்புடன் எதை கைக்கொள்ள வேண்டும்? பதில் சத்தியத்தை. கேள்வி, நாம் எல்லாவற்றிலேயும் யாருக்குள் வளர வேண்டும்? பதில் தலையாகிய கிறிஸ்துவுக்குள். கேள்வி, சகல கணுக்களும் யாராலே இசைவாய் கூட்டி இணைக்கப்படுகிறது? பதில் கிறிஸ்து. கேள்வி, தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறது எது? பதில் ஒவ்வொரு அவயவமும். கேள்வி, மற்ற புறஜாதிகள் எதிலே நடக்கிறது போல நடக்கக்கூடாது? பதில் தங்கள் வீணான சிந்தனை. கேள்வி, மற்ற புறஜாதிகள் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே எதற்கு அந்நியரானார்கள்? பதில் தேவனுடைய ஜீவனுக்கு. கேள்வி, நாம் யாரிடத்திலுள்ள சத்தியத்தின்படி போதிக்கப்பட்டுள்ளோம்? பதில் இயேசுவினிடத்தில். கேள்வி, முந்தின நடக்கைக்குரியவைகள் எவை? பதில் மோசம் போக்கும் இச்சைகள். கேள்வி, மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற யாரை களைந்து போட வேண்டும்? பதில் பழைய மனுஷனை. கேள்வி, நம் உள்ளத்திலே எதை உள்ளவர்களாக வேண்டும்?
பதில் புதிதான ஆவி. கேள்வி, பரிசுத்தத்தில் சிருஷ்டிக்கப்பட்டவன் யார்? பதில் புதிய மனுஷன். கேள்வி, நாம் ஒருவருக்கொருவர் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறோம்? பதில் அவயவங்கள். கேள்வி, கோபம் கொண்டாலும் எதை செய்யக்கூடாது? பதில் பாவம். கேள்வி, எது அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது? பதில் சூரியன். கேள்வி, எதற்கு இடம் கொடாமல் இருக்க வேண்டும்? பதில் பிசாசு. கேள்வி, எவைகள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது? பதில் கெட்ட வார்த்தை. கேள்வி, கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமுண்டாக எதை பேச வேண்டும்? பதில் பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை. கேள்வி, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக நாம் பெற்றுக்கொண்டது என்ன? பதில் தேவனுடைய பரிசுத்த ஆவி. கேள்வி, முத்திரையாக பெற்ற எதை துக்கப்படுத்தக்கூடாது? பதில் தேவனுடைய பரிசுத்த ஆவி. கேள்வி, நம்மை விட்டு எவைகள் நீங்க கடவது? பதில் எந்த துர்க்குணமும். கேள்வி, ஒருவருக்கொருவர் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? பதில் தயவாயும் மன உருக்கமாயும். கேள்வி, தேவன் யாருக்குள் நம்மை மன்னித்தார்? பதில் கிறிஸ்துவுக்குள். கேள்வி, தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் யாருக்கு மன்னியுங்கள்? பதில் ஒருவருக்கொருவர். கேள்வி, பிரியமான பிள்ளைகளைப் போல யாரை பின்பற்ற வேண்டும்?
பதில் தேவனை. கேள்வி, நமக்காக தம்மை தேவனுக்கு ஒப்புக் கொடுத்தவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, கிறிஸ்து தம்மை எப்படிப்பட்ட காணிக்கையாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்தார்? பதில் சுகந்த வாசனையான. கேள்வி, டேஸ் செய்தலே தகும். பதில் ஸ்தோத்திரம். கேள்வி, விபச்சாரக்காரன் எதில் சுதந்திரம் அடைவதில்லை? பதில் தேவனுடைய ராஜ்யம். கேள்வி, விக்கிரகாராதனைக்காரன் என்பவன் யார்? பதில் பொருளாசைக்காரன். கேள்வி, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் வருவது எது? பதில் தேவ கோபாக்கினை. கேள்வி, ஒருவனும் உங்களை எவைகளினால் மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். பதில் வீண் வார்த்தைகளினால். கேள்வி, எவர்களுக்கு பங்காளிகளாயிருக்கக்கூடாது? பதில் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். கேள்வி, எதின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும்? பதில் வெளிச்சத்தின். கேள்வி, சகல நற்குணத்திலும் விளங்குவது எது? பதில் ஆவியின் கனி. கேள்வி, எது இன்னதென்று நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும்? பதில் கர்த்தருக்கு பிரியமானது. கேள்வி, கனியற்ற எவைகளுக்கு உடன்படக்கூடாது? பதில் அந்தகார கிரியை. கேள்வி, எவைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறது? பதில் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை. கேள்வி, தூங்குகிற நீ விழித்து யாரை விட்டு எழுந்திருக்க வேண்டும்? பதில் மரித்தோரை. கேள்வி, எவர்களைப் போல் நாம் நடக்கக்கூடாது?
பதில் ஞானமற்றவர்கள். கேள்வி, எது இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும்? பதில் கர்த்தருடைய சித்தம். கேள்வி, துன்மார்க்கத்திற்கு ஏதுவானது எது? பதில் மதுபான வெறி. கேள்வி, எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் யாரை ஸ்தோத்தரிக்க வேண்டும்? பதில் பிதாவாகிய தேவனை. கேள்வி, ஒருவருக்கொருவர் எப்படி கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்? பதில் தெய்வ பயத்தோடே. கேள்வி, மனைவிகள் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? பதில் சொந்த புருஷருக்கு. கேள்வி, சபைக்கு தலையாயிருக்கிறவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, சரீரத்திற்கும் இரட்சகராயிருக்கிறவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, கிறிஸ்து சபையை எதை கொண்டு சுத்திகரித்தார்? பதில் திருவசனம். கேள்வி, எதை பகைத்தவன் ஒருவனும் இல்லை? பதில் தன் சொந்த மாம்சத்தை. கேள்வி, சபையை போஷித்து காப்பாற்றுகிறவர் யார்? பதில் கர்த்தர். கேள்வி, நாம் யாருடைய மாம்சத்திற்கு உரியவர்களாயிருக்கிறோம்? பதில் கிறிஸ்து. கேள்வி, மனைவியும் புருஷனிடத்தில் எப்படி இருக்க கடவள்? பதில் பயபக்தியாய். கேள்வி, பிள்ளைகள் யாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும்? பதில் பெற்றாருக்கு. கேள்வி, நன்மை உண்டாயிருப்பதற்கு யாரை கனம் பண்ண வேண்டும்? பதில் தகப்பனையும் தாயையும். கேள்வி, பிதாக்கள் யாரை கோபப்படுத்தக்கூடாது?
பதில் பிள்ளைகளை. கேள்வி, பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற எவைகளில் வளர்க்க வேண்டும்? பதில் சிட்சையிலும் போதனையிலும். கேள்வி, வேலைக்காரர் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? பதில் எஜமான்களாயிருக்கிறவர்களுக்கு. கேள்வி, யாருடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்ய வேண்டும்? பதில் தேவனுடைய. கேள்வி, கர்த்தருக்கென்று எப்படி ஊழியம் செய்ய வேண்டும்? பதில் நல்மனதோடே. கேள்வி, பரலோகத்தில் இருக்கிற எஜமானிடத்தில் எது இல்லை? பதில் பட்சபாதம். கேள்வி, எப்படிப்பட்ட சொல்லை விட்டுவிட வேண்டும்? பதில் கடும் சொல். கேள்வி, நாம் எதற்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாக வேண்டும்? பதில் பிசாசின் தந்திரங்கள். கேள்வி, மாம்சத்தோடு நமக்கு என்ன உண்டு? பதில் போராட்டம். கேள்வி, இப்பிரபஞ்சத்தின் எவர்களோடு நமக்கு போராட்டம் உண்டு? பதில் அந்தகார லோகாதிபதிகளோடு. கேள்வி, வானமண்டலத்திலுள்ள எவைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு? பதில் பொல்லாத ஆவிகளின் சேனைகள். கேள்வி, நம்முடைய அரையிலே எதை கட்ட வேண்டும்? பதில் சத்தியம் என்னும் கச்சை. கேள்வி, அக்கினி அஸ்திரங்களை எய்பவன் யார்? பதில் பொல்லாங்கன். கேள்வி, ஆவியின் பட்டயம் என்பது எது? பதில் தேவ வசனம். கேள்வி, இரட்சணியமென்னும் எதை எடுத்துக்கொள்ளுங்கள்?
பதில் தலைசீரா. கேள்வி, எதினாலே ஜெபிக்க வேண்டும்? பதில் ஆவியினாலே. கேள்வி, கர்த்தருக்கு உண்மையுள்ள ஊழியக்காரன் என்று பவுல் யாரை குறிப்பிட்டார்? பதில் தீகிக்கு. கேள்வி, சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்ட ஸ்தானாபதி யார்? பதில் பவுல். கேள்வி, எல்லாவற்றிற்கும் மேலாக எதை பிடித்துக் கொள்ள வேண்டும்? பதில் விசுவாசம் என்னும் கேடகம். கேள்வி, சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய எதை கால்களில் தொடுக்க வேண்டும்? பதில் ஆயத்தம் என்னும் பாதரட்சை. கேள்வி, எந்த மார்க்கவசத்தை தரித்து கொள்ள வேண்டும்? பதில் நீதி. கேள்வி, நமக்கு போராட்டமானவைகளை எந்த நாளிலே எதிர்க்க வேண்டும்? பதில் தீங்கு நாளிலே. கேள்வி, எதை தரித்துக் கொள்ளுங்கள்? பதில் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை. கேள்வி, கர்த்தரிலும் அவருடைய டேஷ் பலப்படுங்கள். பதில் சத்துவத்தின் வல்லமையிலும். கேள்வி, அழியாத அன்புடனே அன்பு கூருகிற யாவரோடும் எது உண்டாயிருப்பதாக? பதில் கிருபை. கேள்வி, சமாதானமும் விசுவாசத்தோடு கூடிய அன்பும் யாருக்கு உண்டாவதாக? பதில் சகோதரருக்கு. கேள்வி, இருதயங்களுக்கு ஆறுதல் செய்ய பவுல் யாரை அனுப்பினார்? பதில் தீகிக்கு. கேள்வி, எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று சொன்னது யார்? பதில் பவுல். God bless you.